Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் தொன்னூற்றி ஒன்று பதினைந்து. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்பு வைத்து அவனை கனப்படுத்துவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனை விசுவாசிக்கிற அனைவருக்கும் அவர் உடனே மறு உத்தரவு அருளுவார். தேவனை நோக்கி உண்மையாய் யார் கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு தேவன் உடனே பதில் தருவார். இன்றைக்கு நமக்கு ஒருத்தரை பிடித்திருந்தால் அவர்களுக்காக தன்னை மாற்றிக்கொண்டு அவர்களுக்கு என்ன பிடிக்கும், அவர்களுக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? ஆனால் எப்போதாவது நீங்கள் யோசித்திருக்கிறீர்களா, நமக்காக ஒரு மாபெரும் இரட்சகர் காத்து கொண்டிருக்கிறார் என்று? என்னுடைய பிள்ளைகள் எப்போது என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், எப்போது என்னுடன் பேசுவார்கள், எப்போது என் வேதத்தை வாசிப்பார்கள், எப்போது தங்களுடைய மன விருப்பத்தை என்னிடம் சொல்வார்கள் என்று ஒவ்வொரு நிமிடமும் நமக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாமோ அவர் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் மறந்துவிட்டு தன் சுயத்தில் இருக்கிறோம். யோசித்து பாருங்கள், நம்மை பிடித்தவர்கள் நம்முடன் பேசாமல் இருந்து வெறுத்தால் நமக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அதுபோலதான் நாம் தேவனுடன் பேசாமல் இருந்தால் அவர் மிகவும் கஷ்டப்படுவார். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து வருகிறதோ தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் கஷ்டங்கள், பலவீனங்கள், பாடுகள் வருகிறதோ அப்போது தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வார். ஆபத்தில் தேவன் உங்களோடு இருந்து உங்களுக்கு வருகிற எல்லா காரியத்திலிருந்தும் விடுவிப்பார். நீங்கள் தேவனுக்கு எவ்வளவு உண்மையாக இருக்கிறீர்களோ அதற்கு பலனாக அவர் உங்களை கனப்படுத்துவார். ஆமீன்.